இப்போ நம்ம வந்து இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னா, அக்கினி சிறகையில் நம்ம தினசரி ஒவ்வொரு சாதனை பெண்களோட கதையை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். எதுக்குன்னா, சாதனை பெண்கள் வரலாறு வந்து அழிக்கப்பட்டுட்டே இருக்குது. அதை வந்து நம்ம போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்ம இந்த கிளாஸு. பெண்களோட பெருமையை எடுத்து சொல்வதற்காண்டி தான் ஒவ்வொரு நாளும் வியாழக்கிழமை ஒவ்வொரு பெண்ணோட கதையை படிப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது வைமு கோதைநாயகி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து டிசம்பர் ஒன்றில் பிறந்திருக்காங்க. இவங்க அப்பா வந்து திருவல்லிக்கேணியில் ஒரு வாழ்ந்த காவல்துறை அதிகாரி. இவங்க அப்பா வந்து எஸ் என் வெங்கடாச்சாரி, அம்மா வந்து பட்டம்மாள். இவங்க வந்து ரெண்டாவது குழந்தையா வந்து நம்ம கோதைநாயகி அம்மா பிறந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு வயசாக இருக்கும்போதே இவங்களோட அம்மா வந்து இறந்துட்டாங்க. ஒரு வயசாக இருக்கும்போது அம்மா இறந்த உடனே இவங்களோட சித்தி, சித்தப்பா, அதுக்கப்புறம் இவங்களோட பாட்டி, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் நம்ம கோதை நாயகியை வளர்க்காங்க. இவங்க வ வளர்க்கும் போது இவங்க சின்ன வயசுலேயே கோதை நாயகிக்குன்னா அந்த கதை கேட்குறது, படிப்புலாம் கிடையாது தான். அஞ்சு வயசாக இருக்கும்போதே என்ன செஞ்சாங்க, அஞ்சு வயசுலேயே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இதில் யார் பேர் போட்டிருக்கேன் சொல்லுங்கள்? கோதைநாயகி அம்மா இலக்கிய வாழ்க்கை. அவருக்கு வந்து ஐந்து வயதில் ஒன்பது வயது உள்ள பார்த்த சாரதி என்ற பையனை பார்த்து திருமணம் பண்ணிருக்காங்க. இவங்க வந்து அஞ்சு வயசு இருக்கும்போது ஒன்பது வயசு பையனை கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. அஞ்சு வயசு அப்போ பாலிய திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அஞ்சு வயசுலயா?
அஞ்சு வயசுலேயே கல்யாணம் முடிச்சுட்டாங்க. படிப்பு கிடையாது. அப்போ ஒன்றுமே படிக்க தெரியாது, எழுதவும் தெரியாது, தமிழ் தெரியாது. ஆனால் சின்ன வயசுலேயே ஒரு ஞானம் உண்டாம். இப்படி கதை கேட்கறது, இப்படியே பாட்டி இருந்து கதையாக சொல்லுவாங்க தெரியுமா சின்ன வயசுல எல்லாத்துக்கும். நம்ம பாட்டினா ஒரு கதை சொல்லுவாங்களா, அப்படி சுவாரஸ்யமான கதை சொல்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. சுவாரஸ்யமாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இப்படி கதை சொல்லி அப்படியே பேசிட்டே இருக்கும்போது இவங்களோட தோழி பட்டம்மாள் நல்லா இவங்களோட தோழி பட்டம்மாள் மூலியமாக வாய் மூலியமாகவே கதை சொல்லி, நம்ம இப்படி சொல்கிறோம்ல, அப்படி வாய் மூலியமாக எழுத தெரியாதுல்ல, அந்த பட்டம்மாளுங்கிற தோழி தான் வந்து இவங்களுக்கு வந்து எழுதியிருக்காங்க. இவளுக்கு எழுத தெரியாதுல்ல, பட்டம்மாளுங்கிற தோழி மூலியமாக இவ சொல்ல சொல்ல அவங்க எழுதியிருக்காங்க. முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்திர இந்திர மோகனா அப்படிங்கிற ஒரு நாடகத்தை நாடக நூலை வந்து வாய் வழியாகவே சொல்லி முத முதல்ல வெளியிட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா ஒன்றுமே படிக்க தெரியாது, தமிழ் மேலே இலக்கியம், கவிதை, கட்டுரை எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான். இது தமிழ் மேலே கொண்ட காதல்னால முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்தில் வந்து நூற்றி பதினஞ்சு நாவல் எழுதியிருக்காங்க. எவ்வளோ பெரிய சாதனை! முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்தில் நூற்றி பதினஞ்சு நாவல்கள் எழுதியிருக்காங்க. அப்போ இப்போ அன்னை பெசன்ட் அம்மையார்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல, ஹோம் ரூல் இயக்கத்தில் அவங்க அதுலேயும் கலந்துருக்காங்க. அதுக்கப்பிறகு கள்ளுக்கடை மறியல் கள்ளுக்கடை மறியல் காந்தி கூட அதுலேயும் போராட்டம் பண்ணி ஆறு மாதம் சிறை தண்டனை, அவதாரம் கட்டலைன்னொன்னே கூட நாலு மாதமும் இருந்திருக்காங்க. அப்போ எத்தனையோ பெண் தலைவர்கள் வந்து இந்த நம்மளுக்கு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரம் இப்போ நாடு எப்படி இல்லாமல் போகுது. கள்ளுக்கடை மறியல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமும் இன்னொரு இன்னொரு போராட்டத்தில் கலந்துட்டு துணி எதிர்ப்பு போராட்டம்னு ஒன்றில் கலந்துருக்காங்க. அதுக்கப்புறமும் இன்னொரு சிறையில் அடைக்கும் போது அந்த சிறையில் இருந்துக்கிட்டே அவங்க நூலும் எழுதியிருக்காங்க.
அப்புறம் சிறையில் இருக்கும்போது இவங்க நம்ம இப்போ வந்து கோதைநாயகி அம்மா வந்து படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. ஜெகன்மோகினி அப்படிங்கிற ஒரு நா ஒரு நாவல் இயக்கம், ஒரு அச்சகம் இருக்குல்ல, அது இவங்களே ஆரம்பித்து இவங்களே நூல்லாம் எழுதி எழுதி வெளியிட்டிருக்காங்க. இப்போ இவங்க சிறையில் இருந்த உடனே இவங்க கணவர் வந்து இந்த நூல்களை வந்து கரெக்டாக வெளியிட வைக்க இவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது கணவர், மாமனார், மாமியார். மாமனார் மூலியமாகவும் மாமியார், கணவர் எல்லாருமே இவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ண போய் தான் அவங்க இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. நாடகத்துக்கு கூட்டு போக, இந்த ஒவ்வொரு ஒவ்வொன்றா கற்றுக்கிட வச்சுக்கிட இவங்க கணவரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க சிறையில் இருக்கும்போது அந்த பத்திரிகையவே இவங்க கணவர் எடுத்து நடத்திருக்காங்க. அந்த சிறையில் இருக்கும்போதே வந்து அவங்க என்னது சோதனையின் கொடுமை, உத்தம சீலன் அப்படிங்கிற நாவலை சிறையில் இருக்கும்போதே எழுதியிருக்காங்க. சிறையில் இருக்கும்போது ரெண்டு நாவலையும் எழுதியிருக்காங்க. நிறைய நம்ம நாட்டுக்காண்டி வந்து நிறைய போராட்டங்கள், அப்புறம் அன்னை பெசன்ட் அம்மையார் மேலே ஈர்க்கப்பட்டு.
நாவல்கள்னா என்னது?
என்னம்மா நாவல்னா நூல் எழுதுறது தான், கதை எழுதுறாங்கல்ல.
நாவல்கள்.
நிறைய இவங்க எழுதின கவி மொத்தம் எத்தனை நூற்றி பதினஞ்சு க நாவல்னா நூற்றி பதினஞ்சு புக்கு. முப்பத்தஞ்சு ஆண்டுல நூற்றி பதினஞ்சு புக்கு எழுதியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சாதனை. படிப்பு கிடையாது, காலப்போக்கில் காலப்போக்கில் ப படித்து இவங்க மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களை வந்து சும்மா வெறுப்பேற்றுறதுக்காண்டி இவங்களோட ஜெகன்மோகினி இருக்கலாம், ஜெகன்மோகினி நாவலெல்லாம் கிழிச்சு எறிஞ்சிட்டு வந்து ரோட்டில் போகும்போது அவமானப்படுத்தி கதவடை இவங்க நான் நடத்தி எவ்வளோ பெரிய சாதனையான பெண்மணி. சும்மா இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காண்டி இவங்க ரோட்டில் போகும்போது கதவை அடைச்சிருக்காங்க. அவங்க அசரவே இல்லை. யார் என்ன பண்ணாலும் நம்மளோட கடமையில் நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம செய்கிற வேலையை நம்ம கரெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய நாவல்கள் இவங்க நம்ம போற்றப்படக்கூடிய ஒரு பெண்ணுன்னா கோதை நாயகி. ஆரம்பத்தில் எதுவுமே படிக்கவே இல்லை. தமிழ் மீது கொண்ட பற்றுனால அதுக்கப்புறம் தான் எல்லாமே எழுதணும் எழுதணுங்கிற ஒரு ஆர்வத்தினால அதுக்கப்புறம் நிறைய மொழிகள் பற் கற்று நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டாக யார் இருந்திருக்கா, வீட்டுக்காரங்க, மாமனார், மாமியார் வந்து தெலுங்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்ணோட ஒரு வளர்ச்சிக்கு வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணால் இதில் நம்ம வந்து நம்ம வேலுநாச்சியாருக்கு வந்து அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம். இதில் வந்து அவங்க கணவர், மாமனார், அதுக்கப்புறம் மாமியார் இவங்கெல்லாம் நிறைய உறுதுணையாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ஒரே மகன் தான். இவங்க ஒரே மகன் வந்து இறந்து இறந்ததுக்கு பிறகு வந்து இவங்க அதே மன உளைச்சல் அதிகமாக இருந்து கதை. அதுக்கு முன்னாடி மகாத்மா காந்தி காந்தி இறந்தது இவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு. மகாத் மகாத்மா சேவா சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து பெண்களுக்கு மட்டுமே இளம்பெண் விதவைகள், அதுக்கப்புறம் தையல் பயிற்சி, நூல் பயிற்சி, நூல் நூக்கிறது எல்லாமே பெண்களுக்காகவே கற்றுக் கொடுத்துருக்காங்க. பெண்கள் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். மகாத்மா காந்தி இறந்த உடனே மகாத்மா சேவா சங்கம்னு ஆரம்பித்து பெண்களுக்கு தனி இந்த ஒரு பத்திரிகை இவங்க வச்சுருக்காங்களாமா. இதில் வந்து பெண்களே கதை எழுதுகிற மாதிரி, எல்லாமே பெண்களாகவே பண்ணுற மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரே மகன் இறந்த உடனே இவங்களுக்கு அந்த சோகம் தாங்காமல் அவங்க இறந்து கரெக்டாக நாலு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் அறுபதுல வந்து பிப்ரவரி இருபதுல வந்து இவங்க இறக்காங்க. இவங்கள மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு ப தன்னம்பிக்கை இருந்தால் யாருனாலும் எப்படியும் ஜெயிக்கலாம், முயற்சி இருந்தால் யாருனாலும் வெற்றி பெறலாம். அஞ்சு வயசுலேயே கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் படிக்க தெரியாது. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி எத்தனையோ போராட்டங்கள் போராடி நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ நமக்கு இப்போ நிறைய வசதி இருக்குது. நம்ம நினச்சா நிறைய சாதிக்கலாம். ஓகேவா?